கர்த்தருடைய வருகை தாமதிச்சா புதிய வருஷத்துல உங்களுக்கென்று ஒரு புது வாசல் திறந்திருக்கிறத நீங்க பாப்பீங்க, நிச்சயமா பாப்பீங்க. ஆண்டவர் வந்து நமக்காய் கர்த்தர் திறந்த வாசலை இனி உங்களுக்கு ரொம்ப லெகுவாய் மாற போகிறது. ரொம்ப ஈஸியா கர்த்தர் சுதந்திரிக்க பண்ண போகிறார். இது கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை. நம்முடைய தேவன் யார் அப்படின்னா அவர் திறக்கிறவர். குருடனுடைய கண்களை அவர் திறந்தவர். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறது, அவர் திறக்கிறவர். அவர் திறக்கிறவர். எந்த இருதயத்தையும் அவர் நமக்காக திறப்பார். உங்க வீட்டிலே கடினமா இருக்கிற இருதயத்தை கர்த்தர் திறப்பாராக. எங்கெல்லாம் பூட்டப்பட்டு கிடக்கிறதோ அங்கெல்லாம் இந்த ஜெபம் முடிய முடிய ஒரு திறப்பு உண்டாகும். அந்த காரியம் திறப்பு உண்டாகும். பூட்டப்பட்டிருக்கிற அந்த காரியம் திறக்கப்படும். மறுபடியும் ஆண்டவர் நமக்கு திறப்பேன் என்று ஜெபிக்கிறவங்க அப்படியே ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தை எங்க தலைமேல நடக்கணும். பிரதர், உங்களுக்கு ஒரு புதிய திறந்த வாசலை கர்த்தர் வைக்க போறாரு, வைக்க போறாரு. ஆமேன். இது அல்ல, இது அல்ல, இனி ஒரு வாசல் உங்களுக்கு உண்டு. இனி ஒரு லெவல் கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். இதுவரையிலும் நீங்க பார்த்தது கொஞ்சம்தான், இதுவரையும் பார்த்தது உங்களுக்கு சுலபந்தான். ஆனா இனி இந்த 100 டேஸ் ஜெபத்திற்கு பிற்பாடு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாசலை திறப்பாரு பாருங்க. அந்த வாசல் இதுவரையிலும் உங்களுக்கு பார்த்திராத வாசல், இது நீங்கள் நினைச்சு பார்த்திருக்காத வாசல். என்னுடைய ஆவிக்குரிய விஷன்ல நான் அதை பார்க்கிறேன். அந்த வாசல், ஆமேன், போத்திபாருடைய வீட்டிலே உள்ள வாசல் அல்ல, சிறைச்சாலையிலே உள்ள வாசல் அல்ல, பார்வோனுடைய அரண்மனையிலே யோசேப்புக்கு ஒரு வாசல் திறந்தது போல இதுவரையிலும் திறந்த வாசல் சாதாரணமானது, இனி திறக்க போகிறது. ஆமேன். குடும்பமே ஆச்சரியப்படுற அளவிற்கு நல்ல கைகளை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன்.